ஜேஜே பில்டர்ஸில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வீடு தான். இந்த வீடு பார்த்திங்கன்னா நாகர்கோவில் அருகே கிரேஸ் நகரில் இந்த வீடு இருக்குது. ஃப்ரண்டில் 22 அடி 23 அடி பாதை. ஒரு இனோவா கார் கூட இல்லை, ரெண்டு கார்னாலும் இந்த கார் பார்க்கிங்கில் விட்டுக்கலாம். இடத்த நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த வீடு தான் இது. லொக்கேஷன் பார்த்தா தெற்க பார்த்த வீடு. பாதை நல்ல பெரிய பாதை தான். இனோவா அந்த மாதிரி பெரிய கார் விடுற மாதிரி தான் இந்த இடம். பார்த்திங்கன்னா மொத்தம் 4 சென்ட் இருக்குது. இதில் மொத்தம் 4 சென்ட்டு. ஒரு பெரிய கார் பார்க்கிங்கு, சைடில் டூ வீலர் எல்லாமே வைக்கிறதுக்கு இடம் கிடக்கு. மொத்தம் 4 சென்ட்டு. வீடு வந்து ஒரு 1300-400 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு இருக்குது. இது 4 சைட்லேயுமே சுற்றி வரலாம் அந்த வீட்டுக்கு. பார்த்திங்கன்னா இது மேல்புறம் உள்ள முடுக்கு. இது எல்லா சைடுமே சுற்றி வர மாதிரி தான் போட்டிருக்காங்க. அதை கிழக்கு பக்கம் கொஞ்சம் கூடுதலாட்டே இடம் கிடக்கும். கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா பெரிய கார் விடுற மாதிரி தான் போட்டிருக்கு. இந்த பக்கத்தில் கிழக்கு பக்கத்துலேயும் டூ வீலரோ இல்லை அதில் எது வேணாலும் பரிமாறுறதுக்கு அந்த மாதிரி இருக்குது. இந்த வடக்கட்டம் வரைக்கும் போகலாம். இது நாகர்கோவில் அருகே கிரேஸ் நகரில் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துக்கு மொத்த விலை எவ்வளோ கேட்காங்கன்னா 42 லட்சம் கேட்காங்க. மொத்தம் 4 சென்ட்டு இடம், இந்த வீடு எல்லாம் சேர்த்து 42 லட்சம் கேட்காங்க. உங்களுக்கு யாருக்கா வேணும்னா கீழே தெரிகிற நம்பருக்கு 2 நம்பர் இருக்குது. அதில் எந்த நம்பருக்கு நீங்கள் அடித்தாலும் அவங்க எடுப்பாங்க. எடுத்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா பேசிக்கலாம், பேசி வாங்கிக்கலாம். இது ஃப்ரண்ட்டு டோரு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் ஒரு பெரிய ஃபஸ்ட்டு கால் எடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளோடி தான் யானைப்படி மேலே மொட்டை மாடிக்கு போகிறது. கன்னி மூலையில் ஒரு பெட்ரூம் வச்சுருக்காங்க. கன்னி மூலையில் ஒரு பெட்ரூமு, அதுக்குள்ளே ஒரு அட்டாச்சி பாத்ரூமு, உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய கபோர்டு போட்டிருக்காங்க. கபோர்டு, அட்டாச்சி பாத்ரூமு, எல்லா வேலையுமே சகல வேலையும் எல்லாமே முடிஞ்சாச்சு. உங்களுக்கு பார்க்கணுனாலே இதை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு லொக்கேஷன் போட்டு வந்தாலே வந்து பார்த்துடலாம் அந்த இடம். இது ஒரு பெரிய பெட்ரூமு. இதுக்கு அடுத்தது என்ன ஒரு பெட்ரூமு, 2 பெட்ரூமு, ஒரு கிச்சன், ஒரு ஹாலு. பார்த்திங்கன்னா அடுத்ததும் ஒரு பெட்ரூமு.
இது மொத்த ப்ரைஸ் எவ்வளோன்னா மொத்தம் 42 லட்சம் கேட்காங்க. 4 சென்ட் இடம், அதில் இருக்கிற வீடு எல்லாமே சேர்த்து போர் போட்டு வச்சுருக்கு. தண்ணியெல்லாம் நல்லா சப்ளை இருக்குது இதில். இது ஒரு அட்டாச்சு பாத்ரூமு, 2 அட்டாச்சு பாத்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு. எல்லா வேலையுமே எல்லா வேலையெல்லாம் முடிஞ்சு பெயிண்டிங் ஒர்க்கு எல்லாம் முடித்து தான் வச்சுருக்கு. இது ஒரு பெரிய கபோர்டு. தரை வந்து மார்பிளேட்டு, மரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா மலேசியாவங்க தான். வீட்டுக்குள்ளோடி தான் யானைப்படி. இது கிச்சன். கிச்சன் நல்லா பெரிய கிச்சனாக தான் இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடு குறைஞ்ச ரேட்டில் உள்ள வீடெல்லாம் நிறையா போட்டுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல தண்ணியாக தான் இருக்குது. குடிக்கிறது மாதிரி உள்ள தண்ணி தான். தண்ணி சவுக்களிக்கவோ உப்போ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நல்ல யூஸ்ஃபுல்லாக உள்ள தண்ணி தான். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே டிஸ்பிளேயில் 2 நம்பர் இருக்கும். அதில் எந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணாலும் உங்களுக்கு வந்து காணிப்பாங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் பார்க்குறதா இருந்தாலும் வந்துக்கலாம். நன்றி.